பிரபல எஸ்கேஎம் குழுமங்களின் தலைவர் எஸ்கேஎம் மயிலானந்தன் சதாபிஷேக விழா கோவையில் முப்பெரும் விழாவாக கொண்டாடப்பட்டது. ஈரோட்டை தலைமையகமாக கொண்டு செயல்பட்டு வரும் பிரபல நிறுவனமான எஸ்கேஎம் குழுமங்களின் தலைவரும் வேதாத்ரி மகரிஷியால் நிறுவப்பட்ட உலக சமுதாய சேவா சங்கத்தின் தலைவருமான பத்மஸ்ரீ எஸ்கேஎம் மயிலானந்தன் குட்டி லட்சுமி தம்பதியரின் சதாபிஷேக விழா கோவை கொடிசியாவில் முப்பெரும் விழாவாக நடைபெற்றது. அவிநாசி தாமரை குளத்தில் எட்டாயிரம் பனை மரக்கன்றுகள் நடும் விழா மற்றும் உலக சமுதாய சேவா சங்கத்திற்கு வளர்ச்சி நிதி வழங்கும் விழாவும் நடைபெற்றன. அமைச்சர் சாமிநாதன், மனவளக்கலை அமைப்பினர், கொங்கு மண்டலத்தின் முக்கிய தொழில் பிரமுகர்கள், உறவினர்கள் என சுமார் பத்தாயிரம் பேர் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் கலந்து கொண்டவர்கள் சதாபிஷேகம் கண்ட தம்பதியரிடம் ஆசி பெற்றனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ கியூஆர் கோட், இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.